எங்களால ஓட்ட முடியாதுங்க அமைச்சர்கிட்ட எங்களுடைய கோரிக்கை கனிவாக சொல்லியிருக்கிறோம் அவங்க கேட்டுக்கிட்டாங்க ஆணையர்களையும் சொல்லியிருக்கிறோம் அவங்க கவர்மெண்ட்ல மேலே பேசி சிஎம் லெவலில் ஆஃபீஸ் லெவலும் கவர்மெண்ட்ல அரசு கிட்ட பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும்னு சொல்லியிருக்கிறேன் பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன் கே எஸ் திருமூர்த்தி கோயம்புத்தூர் ஆமணி பஸ் அண்ட் டிராவல்ஸ் அசோசியேஷனுடைய பிரசிடண்ட் பேசுறேன் இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் பக்கத்து மாநிலத்துக்கு இயக்கிற வண்டியெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறோம் காரணம் என்னென்னா தமிழ்நாடு வரியும் கட்டி கேரளாவுக்கோ அது கர்நாடகாவுக்கோ மறு அங்கே வரி கட்டி எங்களால் ஓட்ட முடியாத சூழ்நிலை முதல்ல வந்து இந்த தொண்ணூறாயிரம் ரூபாய் டாக்ஸ்னு வந்து அதை ஏஐடிபி பர்மிட் ஆல் இண்டியா பர்மிட்னு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருந்து இருக்கு அதை வச்சு நாங்க ஓட்டிட்டு இருந்தோம் தொண்ணூறாயிரம் ரூபாய் கட்டிட்டா காஷ்மீர் டு கன்னியாமரி எல்லா ஸ்டேட்டுக்கும் அதை வச்சு ஏக்கிக்கலாம்னு சொல்லி தான் அந்த பர்மிட் வச்சு ஓட்டிட்டு இருந்தோம் இப்போ தமிழ்நாட்டில் நம்ம வண்டி டிஎன் வண்டிக்கு நம்ம இங்க டாக்ஸ் கட்டிடோம் அது இல்லாமல் தொண்ணூறாயிரம் கட்டினா நாங்கள் கேரளா போலாம் ஆந்திரா பாண்டிச்சேரி கர்நாடகா இங்க தெலுங்கானா எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா போகலாம் இப்போ என்னாச்சுன்னா கர்நாடகா கேரளாவிலேருந்து வர்றவங்களுக்கும் கம்பல்சரி டாக்ஸ் இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வாங்க ஆரம்பிச்சாச்சு ஒரு வருஷத்துக்குள்ள அதனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க நீங்கள் மட்டும் எங்கள் ஸ்டேட் வண்டிக்கு வாங்குறீங்க நாங்கள் உங்கள் ஸ்டேட் வண்டிக்கு வாங்குறோம் இந்த பதினஞ்சு இருபது நாள் கேரளாவிலேயும் நம்ம தமிழ்நாடு வண்டி போன டாக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க கேரளா கர்நாடகாவிலையும் பண்ணுறாங்க அதெல்லாம் வண்டி சீஸ் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க கேரளாவில் டபுள் டேக்ஸாக கலெக்ட் பண்ணிவிட்டாங்க பெனால் அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனால்ட்டியோட கலெக்ட் பண்ணிவிட்டாங்க இன்னும் அங்கேயே நிறையா வண்டி கட்டி எடுத்துகிட்டு வர முடியாத சூழ்நிலையில் அங்கேயே நிற்குது பெங்களூர்லையும் வண்டி நிறையா நிற்குது போன வண்டியெல்லாம் செக் ரிப்போர்ட் போட்டு டீடெயின் பண்ண வண்டி அப்படியே நிற்குது எங்களால் பணம் கட்ட முடியல அதனால் நாங்கள் வண்டி இயக்காமல் நிறுத்திட்டோம் ஏன்னா அடுத்த வண்டி போனால் அதுக்கும் டேக்ஸ் கேட்பாங்க எங்களால் பணம் கட்ட முடியாது அதே மாதிரி கர்நாடகாவிலிருந்து அவங்களும் தமிழ்நாட்டுக்குள்ள வரல கேரளாவிலிருந்து அவங்களும் வரல ஆந்திரா தெலுங்கானாலும் வரல அவங்களும் கர்நாடகா தமிழ்நாடு டாக்ஸ் கட்டி ஓட்ட முடியாது அவங்க நிற்பாட்டிட்டாங்க பாண்டிச்சேரிக்கு நேற்று வரைக்கும் பாண்டிச்சேரிக்கு பாண்டிச்சேரிக்காரர் அவங்களும் நாங்க தமிழ்நாட்டுக்குள்ள நீங்களும் வர வேணாலும் பாண்டிச்சேரி வண்டி அப்ரேட் பண்ணல இப்ப கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒருநூறு எழுநூத்தம்பது வண்டி இருக்கும் அதர் ஸ்டேட்ல ஒரு ஏழ்நூறு எழுநூத்தி வண்டி இருக்கும் எல்லாம் வந்து போயிட்டு இருந்ததுல ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் போன மாதம் மட்டும் கல் பண்ணிருக்காங்க பிரிச்சு கொடுக்குறாங்க மட்டும் அஞ்சரை கோடி ரூபா வந்து பத்து பர்சன்ட்டு அது மாதிரி எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிருக்கு அதுக்கப்புறமும் இந்த டாக்ஸ வாங்கணும்னு ஆரம்பிச்சதுனால அவங்க எல்லாம் இதுக்கு ஒரு சுமூக தீர்வு முதல்வரும் அமைச்சரும் எங்களால் ஓட்ட முடியாதுங்க அமைச்சர்கிட்ட எங்களுடைய கோரிக்கை கனிவா சொல்லியிருக்கிறோம் அவங்க கேட்டுக்கிட்டாங்க ஆணையர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம் அவங்க கவர்மெண்ட்ல மேலே பேசி சிஎம் லெவலில் ஆபீஸ் லெவலில் கவர்மெண்ட்ல அரசு கிட்ட பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும்னு சொல்லியிருக்க பேசிட்டு சொல்றேன்னு சொல்லிருக்கேன் அவங்களுக்கு என்ன பண்றது அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு சாப்பிடறக்காக நாங்க ஏதாவது கொடுத்தானே நாங்க வண்டியா ஓட்டலும் அவங்க சும்மாவே இருந்தாலும் அஞ்சு பேர் இருக்காங்க அட்டன் வண்டி கிளீன் பண்றவங்க இருக்காங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் நாங்க இப்ப நாலஞ்சு நாளா கையில இருந்தா பணம் கொடுத்துட்டு இருக்கோம் ஏன்னா அவங்களுக்கு அவனை அவங்கனா மட்டும் என்ன பண்ண முடியும் கண்டிப்பா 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 தொழிலாளர் எல்லாரும் அவங்களுக்கு பேட்டா சம்பளம் வரலனு பிரச்சனை அவங்க அவங்க ரன் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி எண்ணூறு ஃபேமிலி அப்ராக்சி வர தமிழ்நாட்டில் பாதிக்குது அரசாங்கம் இந்த டாக்ஸ் வாங்குறதை மட்டும் எங்களுக்கு ரெண்டு மாநிலத்திலையும் பேசி பண்ணி கொடுத்துட்டா போதும்னு சொல்லியிருக்கோம் அவங்க என்ன சொல்றாங்க தமிழ்நாட்டுல வாங்கலாம் நான் வாங்கல மாதிரி சொல்றதா சொல்றாங்க அதை எல்லாம் எடுத்து அரசு கிட்ட அவங்க பேசிட்டு ஒரு நல்ல முடிவு சொல்றேன் அமைச்சர் ஆல்ரெடி வந்தாச்சு இல்ல பேசியாச்சு அரசு சந்திச்சாச்சு திங்கக்கிழமை மணிக்கு போய் அமைச்சர போக்குவரத்து அமைச்சரை பார்த்தோம் நேத்து போக்குவரத்து ஆணையரை பார்த்திருக்கிறோம் இன்னைக்கு என்னன்னு பேசிட்டு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் Roman